குமாரி சுஜாதா கிருஷ்ணாக்கு பிறந்த ஒரே ஒரு பொண்ணு. ஒரே பொண்ணுன்றதுனால பொத்தி பொத்தி ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க. அவங்க இருந்ததோ ஒரு கிராமம். குமாரிக்கு கிராமத்துல இருக்கிறது தவிர எதுவும் தெரியாது. சிட்டில இருக்க மாதிரி மாடர்னா ட்ரெஸ் பண்ண தெரியாது, மாடர்னா மேக்கப் போட தெரியாது, மாடர்னா இருக்க பொண்ணுங்க மாதிரி நடந்துக்கவே தெரியாது. அவ்வளோ அப்பாவியா அந்த ஊரும் அவங்க அம்மா அப்பாவும் தான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு குமாரியோட அம்மா சுஜாதா அவகிட்ட, அம்மாடி குமாரி, உன் வயசு பொண்ணுங்கெல்லாம் பாத்தியா எவ்வளோ மாடர்னா பொட்டு வச்சுக்கிறாங்க, நெயில் பாலிஷ் வச்சுக்கிறாங்க, மேக்கப் போட்டுக்கிறாங்க, அழகழகா அவங்கள அழகு படுத்திக்கிறாங்க. என் பொண்ணு கூட இப்படி அவளை அழகு படுத்திக்கிட்டு சிங்காரிச்சுக்கிட்டு இருந்தா நான் எவ்வளோ சந்தோஷப்படுவேன் தெரியுமா? விதவிதமா ட்ரெஸ்ஸு பூவு பொட்டுன்னு வச்சு உனக்கு பார்க்கணும்னு எங்களுக்கும் ஆசை இருக்காதாமா? நீ என்னடானா எதுலயும் ஆசைப்படாம விருப்பம் இல்லாம உட்காந்துக்கிட்டே இருக்க. ஒரு நாளாவது அழகுபடுத்திருக்கியா? என்னம்மா நீங்க இப்ப நான் எங்க கிளம்ப போறேன்னுட்டு என்ன ரெடியாக சொல்றீங்க? எங்க போறதுக்காக என்ன அழகுபடுத்திக்க சொல்றீங்கம்மா? நம்ம ஊரே சின்ன ஊரு தான், ரெண்டே ரெண்டு தெரு தான் இருக்கு. அதுக்கு எதுக்கு நான் அழகா நெயில் பாலிஷு மேக்கப்பு அப்புறம் தலைமுடியை இப்படி ஸ்டைல் பண்றது அப்படி ஸ்டைல் பண்றதெல்லாம் பண்ணணும்? இங்க இருக்கிற ரெண்டு தெருக்கு இந்த மாதிரி ஸ்டைல் பண்ணிட்டு போறது அவசியமா சொல்லு? சரிம்மா குமாரி, உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படியே இரு, உன் இஷ்டம்தான் எங்களோட இஷ்டமும் அப்படின்னு பேசி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சுஜாதா அவங்களோட கணவர் கிருஷ்ணா கிட்ட போனாங்க. என்னங்க, நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல இடமா பாருங்கங்க. நம்ம கண் முன்னாடியே நல்லா சந்தோஷமா வாழற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். இங்கேயே ஒரு பையனை பாருங்க. வேற ஏதாவது ஊர்ல எடுத்தா நம்ம பொண்ணை பாக்குறது கஷ்டமா இருக்கும். இவளை நல்லா சந்தோஷமா வச்சுக்கிற பையனா பார்த்து தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். அவ சந்தோஷமா இருக்கணும்.
குமாரி, இப்ப இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அவசியமா என்னன்னு சொல்லு. என்ன இப்ப வயசாயிடுச்சுன்னு இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? அப்படி ஒன்னும் வயசாகலையே, அப்புறம் பாத்துக்கலாம். இன்னும் நேரம் இருக்கு இவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம்.
ஏங்க எல்லாத்துக்கும் நேரம் காலம் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்களா? வயசாகிட்டு தான் இருக்கு. இப்ப பார்க்க ஆரம்பிச்சாதான் சட்டு புட்டுன்னுட்டு அவளுக்கு ஒரு நல்ல சம்பந்தம் முடியும். அதுக்கப்புறம் தேடுறதெல்லாம் கஷ்டம் ஆயிடுங்க. ஊர்ல கேள்விப்படுறீங்களா, பையனுக்கு ரொம்ப டிமாண்ட், பொண்ணுக்கும் ரொம்ப டிமாண்ட். சீக்கிரமா சட்டு புட்டுன்னு முடிக்கிற வழியை பார்ப்போம். நமக்கும் வயசாகிட்டு இருக்கு. அதுக்கு கிருஷ்ணா கூட சரின்னுட்டு சொன்னாரு. அதே ஊர்ல தான் கௌசல்யா அம்மா இருக்காங்க. அவங்களோட சின்ன பையன் ராமுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கௌசல்யா அம்மா அவங்க ரெண்டு பையனுங்களுக்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. என்னதான் மாமியாரா இருந்தாலும் கௌசல்யா அம்மா ரொம்ப மாடர்ன் டைப், ரொம்ப வெஸ்டர்னும் கூட. அவங்க மருமகள்ங்க எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு தான் இருப்பாங்க வீட்டில். அவங்களுக்கும் அப்படி இருக்கிறது தான் ரொம்பவும் பிடிக்கும். கௌசல்யா அம்மாவும் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுப்பாங்க.
அவங்களுக்கு கூட்டு குடும்பம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அவங்க அவங்க பையன் ராமுக்காக ஒரு நாளைக்கு ஒரு சம்மந்தம் ஒண்ணு பார்த்திருந்தாங்க. ஏமா, என் பையன் போட்டோவை இதுக்கு முன்னாடி நான் உனக்கு அனுப்பியிருந்தேனே, பாத்தியிலம்மா? என் பையனை பிடிச்சிருக்கா? ஆ, ஆமாங்க, உங்க பையன் போட்டோவை நான் பார்த்திருந்தேன். பையன் ஓகே தான், ஆனா எனக்கும் சில விஷயங்கள் சொல்லணுன்னுட்டு தோணுது. நான் நல்லாவே சம்பாதிக்கிறேன். அதுக்காக நான் சம்பாதிக்கிறேன்னு நான் சம்பாதிக்கிற காசை உங்களுக்கோ உங்க பையனுக்கோ கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை. நான் சம்பாதிக்கிறத என்னோட பர்சனல் செலவுக்காக மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுவேன். இதை நீங்க உங்க வீட்டுக்கெல்லாம் கேட்கக்கூடாது. இதெல்லாம் என்னோட கண்டிஷன்ஸ், முன்னாடியே நான் சொல்லிடுறேங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதுக்கு கௌசல்யா, இந்த கல்யாணம் நடக்காது அப்படி சொல்லிட்டு கௌசல்யா அம்மா அங்கிருந்து கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க. அதையே நினைச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க கணவர் ரகுராம் அங்க வந்தாரு. அவங்க கிட்ட அவரு,
என்ன ஆச்சு கௌசல்யா, பொண்ணு பாக்குறதுக்காக போனியே, இவ்ளோ பக்கு பக்குன்னு உட்கார்ந்துட்டு இருக்க, என்ன ஆச்சு?
அட போங்கங்க, எனக்கு அந்த பொண்ணை கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்பவே நிறைய ரூல்ஸ் பேசுது. சம்பாதிக்கிறத வீட்டுக்கு கொடுக்க மாட்டேன், நம்ம என்னவோ கேட்கற மாதிரிதான். இப்பவே ரூல்ஸ் பேசுறவங்க நாளைக்கு கூட்டு குடும்பமா எப்படிங்க இருப்பாங்க? ஒட்டவே மாட்டாங்க குடும்பத்தோட. எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கல, வேண்டான்ட்டேன். இந்த பொண்ணு நமக்கு பையனுக்கு வேண்டாம்.
இங்க பாரு கௌசல்யா, எல்லாரும் நமக்கு கிடைச்ச ரெண்டு மருமகளுங்க மாதிரி இருப்பாங்களா என்ன? நம்ம இப்ப சிட்டிக்கு மூவ் ஆகி ரெண்டு மாசம் ஆகுது. அது மட்டும் இல்ல, நம்ம மருமகளுங்க வீட்டு வேலை, வெளிய வேலை, அப்புறம் ஆபீஸ் வேலையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம குடும்பத்தை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க. ஏன்னா ஒரு மருமக உன்னோட அண்ணன் பொண்ணு, இன்னொன்னு மருமக என் தங்கச்சி பொண்ணு. எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. பேசாம கிராமத்துல இருக்க பொண்ணா பார்த்துதான் ராமுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அங்கிருந்து வர பொண்ணுங்க குடும்பத்தோட நிலைமைய புரிஞ்சுப்பாங்க. குடும்பம்னா என்னன்ற அக்கறையும் அவங்களுக்கு இருக்கும், பாசமும் இருக்கும். பிரிச்சுட்டு போகணுன்ற எண்ணமும் அவங்களுக்குள்ள இருக்காது. பேசாம நம்ம ஊருக்கு போய் அங்கிருந்து பொண்ணு பாரு ராமுக்கு.
ஏங்க, நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு தான். ஆனா இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. நம்மளோட ரெண்டு மருமகளுங்களும் நல்லா மாடர்னா இருக்காங்க. மூணாவது மருமகனும் அப்படி இருந்தா தானே எல்லாருக்கும் ஒத்து போகும். ஒருவேளை கிராமத்துல இருந்து வர பொண்ணு மாடர்னா இல்லைன்னா ராமு மனசு தாங்க கஷ்டப்படும். ஒரு அம்மாவா நான் அவன் மனசையும் புரிஞ்சுக்கணும்
இங்க பாருமா, நம்ம கிராமத்து பொண்ணு city பொண்ணா ஈஸியா மாத்திடலாம். சிட்டில இருக்க பொண்ணுங்களை கிராமத்து பொண்ணா மாத்துறதுதான் ரொம்ப கஷ்டம். ரெண்டு நாள் நம்மளோட பழகுனான்னு வச்சுக்கோ, அவளும் மாடர்னா மாறிட போறா. ஆனா குணம்ன்றது அங்கிருந்து வர பொண்ணுங்களுக்கு இங்க விட அதிகம். எல்லாரும் இங்க தனித்தனியா வாழணும்னு நினைக்கிறாங்க. கிராமத்து பொண்ணுங்க அப்படி இருக்க மாட்டாங்கம்மா.
அப்படின்னு அவர் சொன்னதும் கௌசல்யா அடுத்த நாளே அவங்க ஊருக்கு கிளம்பி போனாங்க. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும் போது கிருஷ்ணா எதிர்க்க வந்தாரு. அப்ப அவங்க, என்ன கிருஷ்ணா, நல்லா இருக்கியா? வியாபாரம் எல்லாம் எப்படி நடக்குது? வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க? அது இருக்கட்டும், உனக்கு ஒரு பொண்ணு இருக்கால, என்ன பண்ணிட்டு இருக்கா அவ? எந்த ஊர்ல படிச்சுக்கிட்டு இருக்கா?
ஆ நல்லா இருக்காங்க. என் பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கா. வீட்டுல தான் இருக்கா. இங்கேயே தான் நாங்க படிக்க வச்சுக்கிட்டு இருந்தோம். அவளுக்கு சம்பந்தம் பாத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம படிக்க வச்சுட்டோம். அடுத்தது நல்ல சம்பந்தமா பார்த்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தாங்க எங்களோட கடமை. பாத்துக்கிட்டே தான் இருக்கோம். இன்னும் எதுவும் சரியா அமையல. அமைஞ்சதுன்னா உடனே கல்யாண சாப்பாடு தான்.
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா நான் ஒன்று சொல்றேன். எனக்கு மூணாவது பையன் ராமு இருக்கான். அவனுக்கும் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இஷ்டம் இருந்தா என் பையனுக்கு கொடுங்க. அவன் நல்லா சம்பாதிக்கிறான், சிட்டியில தான் இருக்கான், நல்லா படிச்சிருக்கவும் செஞ்சிருக்காங்க.
ஐயோ, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணுங்க. அவளை நான் பட்டணத்துக்கு அனுப்பணுமா? இதெல்லாம் நினைச்சாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவளை பார்க்காம நாங்க எப்படி இருப்போம்? என்னவோங்க, ஒரு தடவை என் மனைவி கிட்டயும் இத பத்தி பேசுறேன்.
அன்னைக்கு கிருஷ்ணா வீட்டுக்கு போன உடனே விஷயத்த அவங்களோட மனைவி சுஜாதா கிட்ட சொன்னாரு. சுஜாதாக்கு என்னவோ அவங்க பொண்ணை பட்டணத்துக்கு அனுப்புறதுல இஷ்டமே இல்லை. ஆனா கிருஷ்ணா அந்த குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம், கௌசல்யா அம்மாவும் சரி பையனும் நல்லபடியா நம்ம பொண்ணை பார்த்துப்பாங்கன்னு சொன்னாரு. அவர் அவ்வளோ தூரம் சொல்லவும் அப்படி ஒன்றும் மனசே இல்லாம சரின்னுட்டு ஒத்துக்கிட்டாங்க சுஜாதா. அதுக்கப்புறமா ராமுக்கும் குமாரிக்கும் நல்லபடியா கல்யாணம் நடந்தது. அன்னைக்கு கல்யாணன்றதுனால அந்த குடும்பமே ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணிட்டு சாரி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அடுத்த நாள் அவங்க மாமியார் வீட்டுக்கு போனதும் எல்லாரும் மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த குமாரி ஷாக் ஆனா. அப்ப அவங்க கிட்ட அவ, அடியாத்தி எத்தனோட ட்ரெஸ்ஸு இதை போட்டுக்கிட்டு இங்க வந்து எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்னாச்சு இவங்களுக்கு? கல்யாணத்துல எல்லாம் சேலை தானே உடுத்திக்கிட்டு இருந்தாங்க, இவங்களோடலாம் நான் இருக்கணுமா? ஐயோ எனக்கு இவங்கள பார்த்தாலே பயம் பயமா வருதே, எப்படி இருக்க போறேன்னு எனக்கு தெரியல. ஏன் இவங்க எல்லாம் இப்படி மாறிட்டாங்கன்னே தெரியலையே. இங்க பாருமா, எல்லாரும் நம்மளோட கிராமத்துல காலையில எந்திரிச்சதும் நிலத்துக்கு போய் வேலை செய்வாங்க. அதனால உடல் உழைப்புன்றது இருக்கும். இவங்க எல்லாம் இங்க கம்ப்யூட்டர் முன்னாடியே ரொம்ப நேரத்துக்கு இருக்காங்கல்ல, அப்படி இருக்கும் போது உடல் ஆரோக்கியத்தை இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி தான் பாத்துக்க வேண்டியதா இருக்கு. அதான் பண்றாங்க. என்னமோ எக்ஸசைஸ் யோகாலாம் பண்ணா நல்லது. அதுக்கப்புறமா குமாரி உடனே கிச்சனுக்குள்ள போய் சின்ன சின்னதா வேலை செஞ்ச ஆரம்பிச்சா. அதுக்குள்ள கௌசல்யா அவகிட்ட வந்து இப்படி சொன்னாங்க, அட என்னம்மா இப்பவே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க குமாரி, வீட்டுக்கு வந்த புது மருமகனி, வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு எல்லாம் ஆட்கள் இருக்காங்க, அவங்க வந்து வேலை செஞ்சுப்பாங்க, நீ இதெல்லாம் வேண்டாம். அதுக்கு இல்ல அத்தா, அந்த அக்கா செஞ்சு கொடுத்தாங்க, எனக்கு ஒன்றும் அப்படி எதுவும் பிடிக்கல, அதான் நானே செஞ்சுக்கலான்னுட்டு இங்கே வந்தேன். அப்புறம் எப்படியோ எல்லாரும் கிளம்பி டியூட்டிக்கு போயிடுவாங்களே, நானே இப்போ சமைச்சிடுறேன், அவங்க டியூட்டிக்கு கிளம்பி போனதுக்கு அப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு குமாரி சொன்னதுக்கு கௌசல்யா சரின்னாங்க. குமாரி சீக்கிரமாவே எல்லாருக்கும் சமைச்சா. எல்லாரும் நல்லா சாப்பிட்டாங்க. வயிறார சாப்பிட்டுட்டு அப்பாடா ரொம்ப நாள் கழிச்சு நல்ல சாப்பாடு சாப்பிட்றோன்னு குமாரிய புகழ்ந்து தள்ளுனாங்க. இதெல்லாம் கேட்கும் போது குமாரிக்கு சந்தோஷமா இருந்தது. அடடா, இந்த குடும்பத்தை பத்தி நான் என்னமோன்னு நினைச்சேன், எல்லாரும் நல்லவங்களாதான் இருக்காங்க. இவ்வளோ நாள் ஒத்துமையா சண்டை போடாம இருக்காங்கன்னா கண்டிப்பா இவங்க நல்ல குடும்பமா தான் இருக்கணும். இப்படிப்பட்ட குடும்பம் நமக்கு கிடைச்சது எவ்வளோ சந்தோஷம், பாக்கியம். ஆனா இவங்கெல்லாம் நல்ல சாப்பாடு மட்டும் சாப்பிட்டது இல்லைன்னு நினைக்கிறேன். நம்ம தான் இனிமேல் நல்லா சமைச்சு போட்டு எல்லாரையும் நல்லா பாத்துக்கணும் அப்படின்னு தனக்கு தானே நினைச்சுக்கிட்டா குமாரி. அதுக்கப்புறமா அடுத்த நாள்ல இருந்து குமாரி கௌசல்யா கிட்ட, அத்தை இனிமேல் வீட்டுல வெளியே செய்யற வேலையெல்லாம் அவங்க பாத்துக்கிட்டோம், வீட்டு வேலைகளை நான் பாத்துக்கிறேன். சமையல் செய்யறவங்க கிட்ட நானே கூட இருந்து எவ்வளவு ருசியான சாப்பாடு ஆரோக்கியமான சாப்பாடு போடணுன்றத சொல்லி தரேன்னு சொன்னா. குமாரி அப்படி சொன்னதுக்கு கௌசல்யாவும் சரின்னு சொன்னாங்க. அன்னில இருந்து குமாரி தான் வீட்டுல இருக்க எல்லா மெயின்டெனன்ஸையும் குக்கிங்கையும் பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தா. நந்தவனபுரோன்ற கிராமத்துல கீர்த்தி, கீர்த்தியோட கணவர் ராஜேஷ், அவங்களோட குழந்தைங்க சின்னி சின்னாவோட ஒரு சின்ன குடிசை வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அது பயங்கரமான மழை காலம். மழை காலம்ன்றதுனால குடிசை வீடுன்றதுனால மழை தண்ணி உள்ள வர ஆரம்பிச்சிட்டு இருந்தது. என்னடா தண்ணி வருதே, குழந்தைங்களோட நம்ம எப்படி இங்க இருக்க போறோம், வேற ஏதாவது வழி பார்க்கணும்னுட்டு கவர்லாம் எடுத்து மூட பார்த்தாங்க. ஆனா அதுக்குள்ளே தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம கூரையெல்லாம் ஒரு மாதிரியாகி வீடும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க எங்க தங்குறதுன்னு தெரியாம வெளியே வந்து நின்னு ரொம்பவும் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்க இங்கன்னு தங்குறதுக்கு ஏதாவது இடம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
கீர்த்தி, அங்க பாரு, தூரத்துல ஒரு சின்ன இடம் ஒண்ணு தெரியுது, வீடு ஒண்ணு தெரியுது. அங்க பேசாம போய் தங்கலாமா? இந்த மழையில இங்க எப்படி இருக்க முடியும்? குழந்தைங்க வேற இருக்காங்க.
என்னங்க அது கோவிலுங்க, கோவில்ல போய் தங்கினா யாராவது ஏதாவது சொல்லுவாங்களோன்னு இருக்குங்க, அதனால தான் இங்க இருக்கோம்.
யாராவது வந்து ஏதாவது சொன்னா அப்ப வேணா அங்க இருந்து போலாம் கீர்த்தி.
சரிங்க அப்படின்னுட்டு கீர்த்தியும் அவங்க குழந்தைங்களும் போய் அந்த கோவில்ல தங்கிட்டு இருந்தாங்க. பயங்கரமான மழை இருந்ததுனால வேற ஜனங்க யாரும் அங்க வரவே இல்லை. இவங்களும் வெளியே போகவும் முடியல. அடுத்த நாள் காலையில தரிசனம் பண்றதுக்கு கோவிலுக்கு எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க. அங்கதான் கீர்த்தி அவங்க கணவர் குழந்தைங்க இருக்கிறத எல்லாருமே பார்த்து வியந்து போனாங்க. இவ்வளோ நேரம் இவங்க கோவில்லையா இருந்தாங்கன்னுட்டு யோசிக்கவும் ஆரம்பிச்சாங்க. கோவில் திறந்ததுக்கு அப்புறம் பூஜாரியும் வந்து அங்க அர்ச்சனை பண்ணலான்னுட்டு பூஜை பண்ணலான்னு வந்தபோது அங்க பார்த்துட்டு,
இங்க யாரு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேள்? ஐயா, இந்த மழையில எங்க வீடு வெள்ளம் வந்து வீடே உடைஞ்சு விழுந்துருச்சு. இந்த மழையில குழந்தைங்களை வச்சுட்டு எங்க போறது எங்க தங்குறதுன்னு தெரியாம தான் கோவில் உள்ள வந்து தங்கணும் ஐயா. வேற வழி தெரியாம தான் கோவிலுக்குள்ள வந்தோம் ஐயா. நாங்க நாங்க என்ன பண்றது சொல்லுங்க? மழைனால போயிடுச்சு வீடு. ஐயோ அப்படியா? கேக்குறதுக்கே பாவமாதான் இருக்கு. ஆனா கோவில்ல எப்படி தங்க விட முடியும்? ஜனங்க எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. சீக்கிரமா நீங்க குளிச்சுட்டு இங்க இருந்து கிளம்புற வழிய பாருங்க. ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியாது இல்லைங்களா? ஜனங்க தரிசனத்துக்கு வருவாங்க. அப்படி இருக்கும் போது இங்க தங்குறது நல்லா இருக்காதுப்பா தம்பி. புரிஞ்சுப்பேன்னு நான் நினைக்கிறேன். புரிஞ்சுதோ இன்னும்? நன்னா கேட்டுக்கோ.
சரிங்க பூஜாரி ஐயா, கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க, ஒரு ஒரு மணி நேரம் கொடுங்க, அதுக்குள்ள இடத்த பார்த்துட்டு கிளம்பிக்கிறோம். அது வரைக்கும் எங்க குழந்தைங்க இங்கேயே இருக்கட்டும், ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க அப்படின்னுட்டு கீர்த்தியும் ராஜேஷும் தங்குறதுக்கு ஏதாவது இடம் பார்க்கலான்னுட்டு அங்க இங்கன்னு சுத்திட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு தங்க ஒரு வீடு கூட கிடைக்கல. கொஞ்ச தூரத்துல ஒரு சின்ன பைப் ஒன்று பார்த்தாங்க. அது பார்த்தா தங்குற அளவுக்கு கொஞ்சம் நல்லா பெருசாதான் இருந்தது. நிறைய பைப்புகள் இருந்தது. பேசாம அதுலயே தங்கலான்னுட்டு ராஜேஷ் முடிவெடுத்தாரு. கீர்த்தியும் முடிவெடுத்தா. என்னங்க இங்க பாத்தீங்களா, இந்த சிமெண்ட் பைப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. பேசாம வீடு கிடைக்கலல்ல, இதுலயே தங்கிடலாம். குழந்தைங்களும் இங்க இருக்கிறது பாதுகாப்பா தான் இருக்கும். இதுக்குள்ள மழை தண்ணியும் வராதுங்க. என்ன சொல்றீங்கங்க, நம்ம இங்கேயே தங்கலாம்ல? ஏன்னா நமக்கு இப்பதான் வீடு கிடைக்கலையே
நீ என்ன சொல்றியோ அதேதான் எனக்கும் சரி கீர்த்தி. நம்ம இங்கேயே தங்கலாம். நம்ம வீடும் உடைஞ்சு போயிடுச்சு. இதுலயாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்போம். மத்ததெல்லாம் பணம் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் வேலையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட பழைய வீடை ரெடி பண்ணலாம். அது வரைக்கும் குழந்தைங்களோட இங்க இருக்கிறத தவிர வேற வழி இல்லையே. சரி வா, அவங்கள கூட்டிட்டு வரலாம்.
அப்படின்னுட்டு கீர்த்தி, ராஜேஷ், சின்னி, சின்னா நாலு பேரும் அந்த பைப்பிலே தங்க ஆரம்பிச்சாங்க. என்ன பண்றது, நம்ம குடும்பத்தை நடத்த ஏதாவது ஒரு வழியை பார்க்கணுன்னுட்டு கீர்த்தி நிறைய இடத்துல போய் வேலை தேடி பார்த்தா. அப்ப அவளுக்கு ஒரு ஷாப்ல ஒரு வேலை ஒன்று கிடைச்சிது. ஷாப்பை ஃபுல்லா தொடச்சி பெருக்கி அதுக்கப்புறம் வாசல்ல கோலம் போடுறது மெயின்டைன் பண்றது தான் கீர்த்தியோட வேலை. அவ பாட்டுக்கு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதனால அவங்களால சாப்பிடவும் முடிஞ்சுது. ஆனா ராஜேஷ்க்கு மட்டும் எவ்வளவோ இடத்துல வேலை தேடி பார்த்தோம், ஒரு வேலை கூட கிடைக்கல. அவருக்கு இந்த நிலைமையை நினைச்சு வருத்தமாவும் இருந்தது. ஒரு நாளைக்கு பூஜாரிய பார்த்தாங்க கீர்த்தியும் ராஜேஷும். அப்ப அவரு,
என்னம்மா தங்குறதுக்கு வேற எதுவும் கிடைக்கலையா? நீங்க இங்கதான் தங்குறீங்களா?
ஆமா சுவாமி, நாங்களும் நிறைய இடத்துல போய் என்னென்னவோ முயற்சி செஞ்சு பார்த்தோம். எனக்கு மட்டும்தான் வேலை கிடைச்சிது, இவருக்கு கிடைக்கல. எனக்கு வர வருமானத்தை வச்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு போட மட்டும்தான் அது பத்துது. மற்றபடி எங்கள் பழைய வீடை ரெடி பண்ணுறதுக்கு கூட அந்த வருமானம் பத்தலை. இவர் எவ்வளோ இடத்துல வேலை தேடி பார்த்தோம், இவருக்கு கிடைக்கல
அப்படியாம்மா, வேலைக்காக இப்படி கஷ்டப்படுறீங்களா? சரி, நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன் கேட்டுக்கோங்க. என்கிட்ட ஒரு நிலம் இருக்கு, அத நான் உங்ககிட்ட குடுக்கறேன். அதுல நல்லா அறுவடை பண்ற வழிய பாருங்கோளே. விதைகளை போட்டு விவசாயம் பண்ணி அதுல முன்னேறி வாங்கோ, நல்லா வருவீங்கோன்னு நம்புறேன். கேட்க மறந்துட்டேன், உங்களுக்கு இதெல்லாம் செய்ய தெரியுமோ என்னோ? தெரியும்ல இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு? ஆமா பண்டிதரே, இந்த வேலையெல்லாம் எனக்கு நல்லா செய்ய வரும். நம்ம ஊர் தலைவர்களோட நிலத்துல நான் ரொம்ப நாள் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். இந்த வேலையெல்லாம் எனக்கு பழக்கமான வேலைதான். ஓ அப்படியா? அந்த நிலம் எங்க இருக்குன்னா நம்மளோட கோவில்ல இருந்து கொஞ்சம் பக்கத்துல நடந்து போனா அந்த நிலம் வந்துரும். அந்த இடத்துல நீங்க வேலை பார்த்துக்கோங்க.
அப்படின்னுட்டு அந்த பூஜாரி சொன்னாரு. அதை கேட்டு கீர்த்தியும் ராஜேஷும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டாங்க. அவர் சொன்ன மாதிரியே அடுத்த நாளே அந்த நிலத்துக்கு போனாங்க. அங்க டிராக்டர் ஓட்டிட்டு இருந்தாரு ராஜேஷ். அப்பதான் அவங்க நிலத்துல கொஞ்சம் கொஞ்சமா நட்டு வச்சாங்க எல்லாத்தையும். ஆனா பக்கத்து இடத்துல இருந்து தண்ணி வரவும் அவங்க கொஞ்சம் பயந்து போனாங்க. எங்க இந்த தண்ணி எல்லாம் வந்து எல்லா பயிரையும் நாசமாக்கிடுமோன்னு ரொம்ப பயந்தாங்க. ஏன்னா பக்கத்து இடத்தோட எஜமானி அவரோட நிலத்தை பாதுகாக்கிறதுக்காக அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்ப என்னடா பண்ண போறோம், இதுலயும் நமக்கு தடங்கலான்னுட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க கீர்த்தியும் ராஜேஷும். பக்கத்து நிலத்தோட எஜமான் கிட்ட போய் பேச போனாங்க அவங்க. என்னங்க ஐயா, உங்களோட நிலத்துல தண்ணி அதிகமா இருக்குன்னுட்டு மோட்டார் போட்டு வெளியே எடுத்து விட வேண்டியதானே, அதுக்காக எங்க நிலத்துல போட்டீங்கன்னா நாங்க என்ன ஐயா பண்ணுவோம்?
இங்க பாருமா, இவ்ளோ வருஷமா நான் விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்படிதான் எப்பயுமே பண்ணுவேன். இதுக்கு முன்னாடி இந்த நிலத்துல யாருமே வந்து தொட்டதே இல்ல. இப்ப புதுசா இந்த நிலத்தை நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல இது உங்களுதே கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க. என் பழக்கத்தை நான் எப்படி மாத்த முடியும் சொல்லுங்க? என்னோட பயிர்களும் எனக்கு ரொம்ப முக்கியம் தானே. ஆமாங்க, உங்களது உங்களுக்கு முக்கியம்னா எங்களது எங்களுக்கும் முக்கியம் தானேங்க. தண்ணியை எடுத்து நாங்க இங்க போடக்கூடாது அங்க போடக்கூடாதுன்னு சொல்லி எங்க நிலத்துல போடாதீங்க, வேற இடத்துல விடுங்கன்னு தானே சொல்றோம். நாங்களும் பொழைக்கணும் இல்லையா ஐயா? இவ்வளவு வருஷம் விவசாயம் பண்றீங்க, அடுத்தவங்க படுற கஷ்டம் கண்டிப்பா உங்களுக்கு புரியும்னுட்டு நினைக்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்தா தானேங்க எல்லாம் முன்னேற முடியும்.
என்னதான் கீர்த்தியும் ராஜேஷும் மாத்தி மாத்தி கேட்டாலும் பாலு மட்டும் ரொம்ப பிடிவாதமா இருந்தாரு. நான் செய்யறதை தான் செய்வேன், எதையும் விட்டு கொடுக்க மாட்டேன்னுட்டு. என்ன பண்றதுன்னு தெரியாம இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்ப கீர்த்திக்கு ஒரு ஐடியா ஒண்ணு வந்தது. என்னங்க, எனக்கு ஒரு ஐடியா தோணுதுங்க.
என்ன ஐடியா கீர்த்தி?
என்னங்க, அவர் நம்ம நிலத்துக்கு அனுப்புற தண்ணிய பக்கத்துலயே ஒரு சின்ன இடம் இருக்கே நம்மளதுல, அதுக்கு அனுப்பி விட்டுடலாங்க. அது ஃபுல்லா காலியா தானே இருக்கு. அப்ப நம்ம பயிர்கள் போற இடத்துல தேவையான அளவு மட்டும் தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த நிறைய தண்ணி அங்க போகும்
அந்த மாதிரி மாத்தி விடணும்னா கொஞ்சம் செலவாகுமே கீர்த்தி. நமக்கு செலவு பண்ற அளவுக்கு இப்ப நம்ம கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்லையே. என்ன பண்ணலாம்? பேசாம பூஜாரியே கேட்போமா? அவருக்கு தெரிஞ்சவங்க யாராவது கொஞ்சம் காசு கொடுப்பாங்களா கடனான்னு?
அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பூஜாரி கிட்ட உதவி கேட்டாங்க. அவரும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க கிட்ட போய் கடன் வாங்கி கொடுத்தாரு. நல்லபடியா அன்னைக்கு அவங்க பயிர்கள் எல்லாம் வளர்த்து கொஞ்சம் மாதங்கள்லயே நல்லபடியா எல்லாம் வளர்ந்து அறுவடை பண்ணி விற்கவும் ஆரம்பிச்சாங்க. நல்ல லாபத்துக்கு வாங்குறவங்களும் வந்தாங்க. நல்லா சம்பாரிச்சதுனால அந்த காசெல்லாம் எடுத்துட்டு போய் கோவில்ல கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. அவங்க சம்பாதித்ததுல கொஞ்சம் கோவிலுக்கு எடுத்துக்கிட்டு அதை கோவிலோட நற்பணிகளுக்கு எடுத்துட்டு மீதி அவங்க கிட்ட கொடுத்தாரு பூஜாரி. அந்த காசுல அவங்க வீடை அவங்க நல்லபடியா ரெடி பண்ணாங்க. நல்லாவும் உழைச்சாங்க, நல்லாவும் சம்பாதிச்சாங்க. இப்ப அவங்க குடும்பத்தோட அவங்க சந்தோஷமா இருக்காங்க.